ஏமா
உங்க சித்தப்பா வீட்டு பொண்ணு போயும் போயா.
யோ ஏ நாட்டுல 1000 பொண்ணு கிடக்குது, சித்தமுட்டு பொண்ணு கேக்குறீங்க. ஏய்
எங்க சித்தப்பா வீட்டு பையன். ஏமா உனக்கு தேவை காசு தானே?
என்னத்துக்கு கேக்குற சித்தமுட்டு பொண்ணு? யோ ஒத்தா யோ
ஏமா உனக்கு தேவை என்ன? எங்க சித்தப்பா வீட்டு பொண்ணா இருந்தா
போதும் இப்ப நம்மளே
அவ வந்து ஒரே ஒரு பொண்ணு.
ஒரே ஒரு பொண்ணு.
சரியா? போயும் போயா சித்தப்பா வீட்டு பொண்ணு மேல ஆசைப்படுறியே, எதுக்கு ஆசைப்படுற?
நீ அந்த பக்கம் போ. அவ வந்து ஒரே ஒரு பொண்ணுமா, பெரிய சூத்து அவளுக்கு.
எவ்வளவு பெரிய சூத்திர ஐயா?
ஏ சொத்து சொத்து.
சொத்து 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 ஒரே ஒரு பொண்ணு, 100 ஏக்கர் ஆகுது, 60 ஏக்கர் ஆகுது.
சொத்துக்கு ஆசைப்பட்ட. எத்தனை ஏக்கரா சொத்து?
ஏறி திறந்து விட்டா அவங்களுக்கு தான் மொத பாயும்.
ஓ 60 ஏக்கரா?
இப்ப 60 ஏக்கரா உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் அண்ணன் தம்பி பாகம்.
ஆமா ஆ ஆமா ஆமா.
உங்க சித்தப்பா வீட்டு பொண்ணுக்கும் உனக்கும் பாகம். சரி, நீ உங்க வீட்டுக்கு எத்தனாவது பிள்ளை?
நான் வந்து நான் ஒரே பொண்ணு தான்மா, ஒரே பொண்ணு தான்.
உங்க சித்தப்பா வீட்டுல? ஓஹோ.
அத்தை வந்து வேற இந்த சொத்து வந்து அவன் அடிச்சு முடுவான். அப்புறம் பங்குக்கு சண்டை வருவான். ஆனாலும் அத்தை வந்து கட்டினோம்னா பிரச்சனை இல்லை.
ஓஹோ, அந்த சொத்துக்கு ஆசைப்பட்டுக்கிற சாமியா, நீ எந்த சொத்துக்கு ஆசைப்பட்டாலும் சரி, நம்ம மருந்து சாப்பிட்டா தங்கச்சியா இருந்தா கூட சரி சாமி, நான் கூட்டி வச்சிடறேன் சாமி.
அந்த பொண்ணை சேர்த்து வை. அந்த பொண்ணை சேர்த்து, அந்த பொண்ணை சேர்த்து வை.
சொல்லுமா சொல்லுமா.
நம்ம மருந்து வாங்கிட்டு வர மருந்து செய்யணும்னாக்கா நீங்க இப்பதான் முத முத தங்கச்சியா சித்தப்பா வீட்டு பொண்ணை கூட்டி வைக்க சொல்லிருக்கீங்க.
ஆ
ஆமா, அதான் உண்மை.
அதனால என்கிட்ட இப்போதைக்கு மருந்து இல்ல. நான் சொல்ற பொருளை வாங்கி வந்து கொடுத்தீங்கன்னாக்கா சீக்கிரமா மருந்து கொடுத்துருவோம் சாமி.
நான் வாங்கிந்துடுறேம்மா, நான் வாங்கிந்துடுறேன்.
அம்மா நான் பாக்குறேன் இன்னைக்கு.
நான் மலையேறி கூட புளிப்பால் ஒன்னால கூட எங்க மாமனார் கொடுத்துட்றேன்.
நல்லா கேட்டுக்கோ சாமி.
ஆ
முத முத பொருள் என்ன பொருள் தெரியுமா? காதல் கேட்டுக்கிறியா? கரையில்லாத ஏரியிலே,
ரொம்ப பெரிய மருந்தா
ஓ எழுதி வையா, எழுதி வை. கரை இல்லாத ஏரியில
கரையில்லாத ஏரியில.
கரையில்லாத ஏரியில வேறு இல்லாத பில்லு, அது பல்லில்லாத குதிரை மேஞ்சி அது போட்ட புட்டிய மல்லிகை கல்ல போய் வாங்கி வா சாமி.
ம் ம்
என்னடா இது?
இது யாரு மல்லிகா இருக்கிறாங்கன்னு தெரியலையே.
மல்லிகா உங்க கடையில கீதா?
மல்லிகா கிட்ட வாங்கிட்டு வர சொல்லிட்டு
மல்லிகா யாருன்னா கேக்குறாங்களா கடை வச்சுன்னு கேட்டு பாரு.
அதை யாரு ஒது கொடுக்குறாங்கன்னு தெரியலையே.
கரை இல்லாத ஏரியில வேர் இல்லாத பில்லு, பல்லு இல்லாத குதிரை மேஞ்ச
கரையில்லாத ஏர்ல வேற இல்லாத பில்லு அது போட்ட புட்டை சொல்லிட்ட உப்பியாயோ உப்பு
என்ன எனக்கு புரியலையாப்பா. ஆமா, தண்ணி
கரைக்கு
அட துப்பி கட்ட பசங்களே, மல்லிகை கடையில போய் உப்பு வாங்கினேன்னு சொன்னேன்.
அப்படி சொல்லலாம்.
ஆகுண்ணா
நீ போய் மல்லிகா கிட்ட போய் கேட்க பாக்குற.
வாங்கியாரன் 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 வாங்கிட்டு வந்துடுறேன்.
போய் வாங்கிட்டு வந்துட்டியா? கோசு மூத்திர குருணி புடிச்சிடும் சாமி.
கொசு மூத்திரமா ஆரணி போறேன்.
ஆ
எஸ்வி நகரத்துல அண்ணன் கூட எடுத்து போய் பூரா கொசு பெய்யுறேன்.
குருணி மூத்திர புடிச்சாந்துடுறோம்.
புடிச்சாருன்னா அண்ணன் கூட ரப்பி போறேன் இன்னைக்கு.
புடிச்சிருவாட்டியா? கருட மூத்திர களை புடிச்சிடும் சாமி.
ஆ திருப்பதிக்கு போறேன்.
திருப்பதிக்கு போறோம்,
ஒரு ஒரு கருடன் சூத்துல சொருகுறேன்.
புடிச்சாந்தரலாம் புடிச்சாந்துறமா வா.
அப்படியே காலில் கட்டி விடுறேன்.
சித்தாளப்பட்டு சித்தாளப்பட்டு திருவண்ணாமலை தேர் வட்டி புடிச்சிடும் சாமி.
அட என்னடா ஒண்ணு.
யோ. சரி.